Koo Koo T V.
ஷிம்பாரான்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க பிரகாஷ்னு பேர் கொண்ட ஒரு ஆளு தலை குளிக்கிறதுக்கான ஷாம்புவை தயாரிக்கிறாரு. பிரகாஷ் ரீட்டா தூள்களை நெல்லிக்காவோட சேர்த்து தன்னோட கையால ஷாம்புவை தயாரிச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. என்னப்பா இது, உன்னோட ஷாம்பு எதுவுமே நல்லாவே இல்ல. என்னோட தலைமுடியெல்லாம் கொட்டிட்டு இருந்தது. அதனால தான் உங்ககிட்ட இந்த ஷாம்புவை வாங்கினேன். ஆனா இத பயன்படுத்தினதுக்கு அப்புறமா என்னுடைய தலைமுடி இன்னும் கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் வேலை செய்யும். ஏன்னா இது எல்லாமே முழுமையாக ஆயுர்வேதத்தால் ஆனது. அப்புறம் ஆயுர்வேத பொருட்கள் எப்பவும் பொறுமையாக தான் வேலை செய்யும். ஆனால் எப்பவுமே நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தாது.
வேண்டாம் விடுங்க, இதுக்கு பதிலா ரமேஷ் கிட்ட வெளியூர் ஷாம்புயே வாங்கிக்கிறேன்.
ஒருவேளை இதே மாதிரி நடந்துட்டு இருந்தா நான் சீக்கிரமாகவே தெருவுக்கு வந்துடுவேனே. அந்த ரமேஷ் எப்போலேருந்து நகரத்துலேருந்து வாங்கிட்டு வந்த ஷாம்புவை விற்க ஆரம்பிச்சானோ அப்போலேருந்து என் வாழ்க்கை ஓட்ட விழுந்த படகு மாதிரி மூழ்கிக்கிட்டே இருக்கே.
பிரகாஷ் தன்னுடைய கடையில இருந்து ரமேஷோட கடைக்கு போனாரு. அப்புறம் அவர்கிட்ட என்ன சொன்னாருன்னா,
ரமேஷ்,
என்ன ஆச்சு சுரேஷ்? ஐயோ இல்லை, நீ பிரகாஷ் இல்லை, மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து. பிரகாஷ்,
நீ எதுக்காக என் பேரை சொல்லி கத்துற?
நாம் விளையாடிட்டு இருக்கோம்னு எனக்கு தோணுச்சு. யார் ரொம்ப சத்தமாக மற்றவங்க பேரை சொல்கிற கேம்னு நினச்சேன். அப்போ இது விளையாட்டு இல்லையா?
ஐயோ, நீ மூளையே இல்லாதவன் போல. நான் உன்கிட்ட கொஞ்சம் விஷயம் பேசுறதுக்காக வந்திருக்கேன்.
கொஞ்சம் எதுக்கு, நீ நிறையவே விஷயங்கள் பேச.
நீ எப்போ இந்த நகரத்திலேருந்து கொண்டு வந்து ஷாம்புவை இந்த கிராமத்தில் விற்க ஆரம்பிச்சியோ அப்போலேருந்து யாருமே என் கையால் செஞ்ச அந்த ஆயுர்வேதிக் ஷாம்புவை வாங்கவே மாட்டேங்கிறாங்க.
அப்படின்னா நீ காலில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணு, யாராவது வாங்கலாம். <laughs> என்னாச்சு, சிரிப்பு வரலையா? இது ஒன்றும் அவ்வளோ மோசமான காமெடி இல்லையே.
ஐயோ, நீ முதல்ல விளையாடுறதை நிறுத்து. நான் ரொம்ப முக்கியமான விஷயம் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் நீ காமெடி பண்ணிட்டு இருக்க. நீ ஒழுங்காக நகரத்துலேருந்து வாங்கிட்டு வந்த ஷாம்பு விற்கிறத நிறுத்து. இது மக்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படுத்தும். ஆயுர்வேதிக் ஷாம்பு விற்கிறதுக்கு ஆரம்பி. நானே என் கையால் செஞ்சு அதை உனக்கு கொடுக்குறேன். அதுவும் பாதி விலைக்கு தரேன்.
நீ உன்னோட ஆயுர்வேதிக் ஷாம்பு விற்றுக்கிட்டே இரு. என்னாலலாம் ஆயுர்வேதிக் ஷாம்பு விற்க முடியாது. இந்த நகரத்து ஷாம்புவை விற்கிறதுனால எனக்கு நிறையவே வருமானம் கிடைக்குது. நீ போய் அந்த ரீட்டாவையும் ஆம்லாவையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டே இரு. <laughs>
இத கேட்டதும் பிரகாஷ் அந்த இடத்த விட்டு போனாரு. அப்புறம் மறுநாள் காலையில மலைக்கு அடிவாரத்துல நெல்லிக்காய் மரத்துல இருந்து நெல்லிக்காய்களை சேகரிச்சாரு.
ஒருவேளை இதே மாதிரி நடந்துட்டு இருந்தா நான் என்னோட வேலையை விட வேண்டியதாயிடுமே. ஆனால் எனக்கு இந்த ஷாம்புவை பண்ணுறதை தவிர வேற எதுவுமே தெரியாது. அட, இந்த சுரங்கம் எங்கேருந்து வந்துச்சு?
பிரகாஷ்க்கு அந்த இடத்துல ஒரு சுரங்கம் தெரிஞ்சது. அதுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு பிரகாசமான ஒளி தெரிய ஆரம்பிச்சது.
இது என்னது? எனக்கு என்னவோ அது தங்கம் இல்லை வெள்ளின்னு தோணுது. ஒரு வேலை பண்ணலாம், நாமளே உள்ளே போய் பார்க்கலாம்.
பிரகாஷ் அந்த சுரங்கத்துக்குள்ள போனாரு. அங்க பிரகாசமா மின்ற அந்த பொருள் கிட்ட அவரு போனாரு. அவர் அங்க பார்த்தபோது அது ஒரு நெல்லிக்காய் செடியா இருந்தது.
இது ரொம்பவே அற்புதமான நெல்லிக்காய் செடி மாதிரி இருக்கே. இதை நம்ம நம்ம வீட்டுக்கு கொண்டு போவோம். அப்புறம் இதை நம்மளோட ஆயுர்வேதிக் ஷாம்பூவில் போட்டு பார்க்கலாம்.
பிரகாஷ் அந்த நெல்லிக்காய் செடிய பிடுங்கிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாரு. அப்புறம் அதுல இருந்து சில நெல்லிக்காய்களை எடுத்து தான்கிட்ட இருந்த ரீட்டா தூள்களோட சேர்த்து ஒரு புது ஷாம்புவை தயாரிச்சாரு. அதுல ஒரு பெரிய அற்புதம் நடந்துச்சு. அவரு அந்த ஷாம்புவை தன்னோட கடையில வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாரு. அட பிரகாஷ், இது என்ன ஷாம்பு? அது ரொம்ப தூரத்துல இருந்தே மின்னுகிட்டு இருக்கு.
இது ஒரு தனித்துவமான ஷாம்பு. தலைமுடியில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரே தடவை பயன்படுத்தினாலே அது எல்லாத்தையும் இது சரி பண்ணிடும்.
என்ன நிஜமாவா? அப்படி இந்த ஷாம்புவை வாங்கினா என் தலையில இருக்கிற பேன் பொடுகெல்லாம் சுத்தமா போயிடுமா?
ஆ ஆ கண்டிப்பா முழுசா போயிடுமே. நீங்கள் ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்க.
அப்ப கொடுங்க, ஒரு பையில இந்த ஷாம்புவை போட்டு கொடுங்க. பிரகாஷ் அந்த ஷாம்புவை ஒரு பையில போட்டு கொடுத்தாரு. அப்புறம் அந்த லேடி அந்த ஷாம்புவை வாங்கிக்கிட்டு போய் தன்னோட தலைக்கு போட்டுக்கிட்டாங்க.
நான் என்னவோ ஒரு ஆர்வத்தில் சொல்லிட்டேன் இந்த ஷாம்பு பேனெல்லாம் எடுத்துருவோன்னு. ஆனால் இந்த ஷாம்பு அப்படி என்ன பண்ணுன்ற விஷயம் எனக்கே தெரியாதே.
அப்போ அந்த ஷாம்புவை வாங்கிட்டு போன அந்த அம்மா பிரகாஷோட கடைக்கு திரும்பி வந்தாங்க. அப்புறம் அவங்களோட தலைமுடி செவந்த நிறத்துல மாறிடுச்சு.
அட கடவுளே, இவங்க முடி சிகப்பாயிடுச்சே. இன்னைக்கு நான் செத்தேன்.
பிரகாஷ்,
என்ன மன்னிச்சிருங்க.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஷாம்பு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. இத நான் என் தலையில போட்டேன்னா என் தலையில இருந்த பேன் எல்லாமே செத்து போச்சு. அதுவும் இல்லாம என் தலைமுடியெல்லாம் சகப்பா இருந்தா எவ்வளவு நான் அழகா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் என் தலைமுடி திடீர்னு சிவப்பா மாறிடுச்சு. இது உண்மையிலேயே ஒரு மேஜிக் ஷாம்பு தான்.
அப்படியா? நிஜமா இந்த ஷாம்பு மாய ஷாம்புவா?
ஏன் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா?
இல்லை இல்லை, இதை நான் தான் செஞ்சேன். எனக்கு எனக்கு எப்படி தெரியாம போகும்?
சரி, இந்த தலைமுடியில நான் பாக்கறதுக்கு எப்படி இருக்கேன்?
நீங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
இன்னொரு பொண்ணை இந்த மாதிரி பாக்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஆனா நீங்க தானே.
சரி, அதை விடுங்க. எனக்கு இன்னும் ஷாம்பு வேணும். எனக்கு என் புருஷன் தலைமுடியையும் சிவப்பு நிறமா மாத்தணும். பிரகாஷ் அந்த லேடிக்கு ஷாம்புவை பையில போட்டு கொடுத்தாரு. அப்புறம் வீட்டுக்கு போய் அந்த நெல்லிக்காய் செடிய தன்னோட தோட்டத்துல நட்டு வச்சாரு. அப்புறம் சில நெல்லிக்காய்களால ஷாம்புவை தயாரிக்க ஆரம்பிச்சாரு. மெல்ல மெல்ல அவரோட ஷாம்பு கடைக்கு நிறைய கஸ்டமர்கள் வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவருடைய தின வருமானம் அதிகமாக ஆரம்பிச்சது.
பிரகாஷ்!
அந்தியாரா!
அந்தியாராவா? அந்தியாரா யாரு?
எனக்கு என்னவோ நம்ம சத்தமாக பேசுகிற விளையாட்டு விளையாடுறோம்னு தோணுச்சு.
இல்லை, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசுறதுக்காக வந்திருக்கேன்.
ஆ ஆ சொல்லு. அதை கேட்கறதுக்காக தானே நான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன்.
எனக்கும் அதே மாதிரி ஷாம்பு வேணும். ஏன்னா நான் ஏன்னா
ஏன்னா நீ ஒரு பைத்தியம், அதனால தானே. எதுக்கும் கவலைப்படாத. நான் ஸ்பெஷலாக உனக்காக தனியாக ஒரு ஷாம்புவே எடுத்து வச்சிருக்கேன்.
அப்படியா? நிஜமாவா?
ஆனால் அதுக்காக நீ ரெண்டு மடங்கு பணத்தை கொடுத்தாகணும். ஏன்னா நீ எப்போ வரைக்கும் உன்னோட அந்த கெமிக்கல் ஷாம்புவை விற்றுக்கிட்டு இருக்கியோ அது வரைக்கும் நான் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. உனக்கே ஞாபகம் இருக்கும். அப்புறம் நான் சொல்கிறத கேளு, நீ உன்னோட கெமிக்கல் ஷாம்புவை விற்கிறத விட்டுடு. அப்புறம் வேறு ஏதாவது விற்கிறதுக்கு ஆரம்பி.
நீ இப்போது சரியாக தான் சொல்கிற. நானும் அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் அந்த ஷாம்பு விற்கிறத விட்டுட்டு சிட்டியில் இருக்கிற சோப்பை விற்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரி பிரகாஷ், நீ இப்போ சொன்ன விஷயத்த நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். கொடு, எனக்கு அந்த ஷாம்புவை கொடு.
பிரகாஷ் ரமேஷ் கிட்ட ஷாம்பு வியாபாரம் பண்ணாரு. அப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அவரு ஷாம்புவோட சேர்த்து சோப்பு வியாபாரமும் பண்ணணும்னு நினைச்சாரு.
ஒருவேளை நான் இந்த மாய நெல்லிக்காவை சோப்புலையும் கலந்து விற்றேன்னா நான் கண்டிப்பாக இன்னும் நிறைய வருமானம் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் அந்த சோப்பையும் ரெண்டு மடங்கு அதிகமான விலைக்கு விற்பேன். அப்புறம் நிறைய பணம் சம்பாதிப்பேன். பிரகாஷ், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லார் தலைமுடியும் கலர் கலராக இருக்குது. ஆனால் தலப்பா கட்டுறவங்களோட நிலைமை ஏன் இப்படி இருக்கணும்? நீங்கள் கவலைப்படாதீங்க தலைவரே, நான் நாளையிலேருந்து சோப்பும் விற்க போகிறேன். அவங்களோட உடம்பு நிறம் அப்படியே கலர்ஃபுல்லாக மாறிடும். அப்புறம் வயசானவங்க முகம் அப்படியே இளமை வாய்ந்த முகமாக மாறிடும். என்ன நிஜமாவா? ஒருவேளை அதான் விஷயம்னா சீக்கிரமாகவே அந்த சோப்பை விற்கிறதுக்கும் ஆரம்பிச்சிடு. உன்கிட்ட இருந்து முதல் சோப்பை நானே வாங்கிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நான் பார்க்கறதுக்கு இளமையாக தான் இருக்கேன். இருந்தாலும் நான் அந்த சோப்பை கண்டிப்பாக வாங்குவேன். இன்னைக்கே எல்லா நெல்லிக்காவையும் வச்சு சோப்பு செஞ்சிடலாம். அப்புறம் கிராமத்தில் எல்லாருக்குமே விற்றுடலாம். அப்புறம் இதை விற்று நான் நிறைய பணம் சம்பாதிச்சு என் வாழ்க்கை ஃபுல்லாக வீட்டிலே உட்காந்து சாப்பிட போகிறேன்.
பிரகாஷ் நெல்லிக்காய்கள் எல்லாத்தையும் எடுத்து சோப்பை செஞ்சாரு. அப்புறம் மறுநாள் அந்த கிராமத்துல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாரு. அந்த லேடி கஸ்டமர் அந்த இடத்துக்கு மறுபடியும் வந்தாங்க. அட, இது என்ன பிரகாஷ், நீங்க சோப்பு விற்க கூட ஆரம்பிச்சிட்டீங்களா? இந்த சோப்பும் மேஜிக் சோப்பா?
ஆமாம், இந்த சோப்பும் மாயமானது தான். இது ஒருத்தவங்களோட அழகை எந்த அளவுக்கு அழகாக்கும்னா ஒருத்தவங்கள அப்படியே இது ஒரு குழந்தை மாதிரி மாற்றிடும்.
அப்படின்னா சரி, அந்த சோப்பை என்கிட்ட கொடுங்க. அது எவ்வளோ விலையா இருந்தாலும் சரி, இத நான் வாங்கிக்கிறேன்.
கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் பிரகாஷ் கிட்ட சோப்பை வாங்கினாங்க. ஒரே நாளுக்குள்ள அவர் தயார் செஞ்ச சோப்பு எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. மறுநாள் விடிஞ்சது. அப்புறம் தலைவர் பிரகாஷோட கடைக்கு வந்தாரு.
அட, எதுக்கு இந்த தலைவர் என்கிட்ட இப்படி வராரு? அப்புறம் அவரோட உடம்புல எப்படி இவ்வளோ முடி வந்துச்சு? பிரகாஷ், நான் உன்னை சும்மா விட மாட்டேன். நான் குளிக்கிறதுக்காக நீ என்கிட்ட எந்த சோப்பை கொடுத்தியோ அதனால என் உடம்புல முடி வளர ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு என்னோட பணத்தை திரும்ப கொடு.
தலைவர் இப்படி சொன்னதும் கொஞ்ச நேரத்துல கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்களோட உடம்புலயும் முடி வளர்ந்திருந்தது. நீ என்ன அப்படியே கரடியா மாத்திட்ட பிரகாஷ். நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்ப மத்தவங்க எல்லாம் பார்த்து என்ன என்ன சொல்லுவாங்க? இது எல்லாமே உன்னோட தப்பு தான் பிரகாஷ். நீ எங்க எல்லார்கிட்டயும் டபுள் மடங்கு இந்த சோப்புக்காக பணம் வாங்கின. எங்க பணத்தை திருப்பி கொடு.
ஆமாம், எங்கள் பணத்தை திரும்ப கொடு. இல்லை உன்னை இந்த சோப்பை வச்சே புதைச்சிடுவோம்.
ஆமா ஆமா, எங்க பணத்தை திரும்பவும் கொடுத்துடு. இல்ல உனக்கும் இந்த சோப்பை பூசி விட்டுருவோம். சரி சரி, நான் எல்லா பணத்தையும் திரும்பவும் கொடுத்துடுறேன்.
பிரகாஷ் கிராமத்து ஜனங்க எல்லார்கிட்டயும் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்தாரு. இப்ப அவர்கிட்ட நெல்லிக்காய்கள் எதுவுமே இல்ல. ஷாம்பு தயாரிக்கிறதுக்காகவும் சரி, இல்ல சோப்பு தயாரிக்கிறதுக்காகவும் சரி இல்ல.
நான் ரொம்பவே பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் பேராசையால் குருடன் ஆயிட்டேன். நான் மறுபடியும் என்னோட ஆயுர்வேதிக் ஷாம்பு விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுறேன். என் மனசுல எப்பவும் பேராசையை வரவிடவே மாட்டேன்.
பாத்தீங்களா நண்பர்களே, பேராசைப்படுறது ரொம்ப தப்பான விஷயம். பேராசைனால மக்களோட புத்தி மந்தமாயிடுது. அப்புறம் கடைசியில அதுக்காக அவங்க வருந்த வேண்டியதா இருக்கு.
Koo Koo T V.